Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனிய நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 22. இன்றைக்கி வந்து காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு பார்த்தீங்கன்னா 130 ருபீஸ்க்கும், அதோட நாட்டு பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்க்கும், அதோட வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 180 ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணி பாயிண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோவில் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி வந்து ஒரு கிலோ பூண்டு வந்து என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தோம். நாளைக்கு வந்து பூண்டோட ரேட் என்னன்னு நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.